இது வந்துங்க விறகடுப்பு, இந்த போனது வந்ததெல்லாம் போட்டுக்கலான்னு நம்ம போட்டிருந்தோமுங்க. அம்புட்டும் இத்து போச்சு, மரம் பூரா இத்து போச்சுங்க. நேற்று அம்புட்டையும் பிரித்து விட்டுட்டு என் பயலே போட்டு விட்டுருச்சுங்க பாருங்களேன். இங்கே பாருங்களேன், எம்புட்டு பவுடராக போயிடுச்சுங்க. இங்கே பாருங்களேன், எம்புட்டு பவுடராக போயிடுச்சு. நல்ல வேளை விட்டுருந்தா யார் மேலேயாச்சும் விழுந்துரும்னு சொல்லி போட்டுங்க நேற்று என் பயலான்னு போட்டு விட்டுருச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெளியில் வந்து வீட்டை காமிக்க சொல்லியிருந்தீங்க. இப்போ 2010இல் லோன் போட்டு தாங்க கட்டினோம். பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து வயரு இழுக்கலான்னு பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு மேலே இருக்குது, போஸ்ட் மரந்தே ஊனணும்னு சொன்னாங்க. இன்னமும் 15 வருஷம் ஆகுதுங்க, இன்னும் அந்த இதை நாங்கள் செய்ய முடியலைங்க. நான் எதுக்கு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்னா, உங்கள்கிட்ட சொன்ன நேரம்னாலும் எங்களுக்கு ஒரு விமோசனம் பிறக்குமான்னு தாங்க. ஏன்னா இங்கேருந்து அது முடியதாங்க இந்த கட்டுப்பா, அது முடியதாங்க தெரு லைட் இருக்குது. நாங்களும் கவுன்சிலர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க, இங்கே நான் பூரா இருட்டாதாங்க ராத்திரி இருக்கேன். இங்கே ஒரு போஸ்ட் மரம் ஊனுனாங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்குங்க. அதை வச்சு நாங்கள் இங்கிட்டு கரண்ட் வீட்டுக்கு இழுத்துக்கலாங்க. இங்கே பாருங்க, காற்றடிக்கிறப்ப மழை பெய்கிறப்ப ரொம்ப கவலையாக இருக்குங்க. வீடு கட்டி நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க. இந்த கேட்டெல்லாம் மாற்றணுங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. இதை நான் பதிவு பண்ணுறதே வேறு எந்த காரணமும் இல்லைங்க. நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிற நேரம் எங்களுக்கு விமோசனம் பிறக்குமே, கவுன்சிலர் இங்கே ஒரு போஸ்ட் மரம் ஊனிட்டாங்கன்னா எங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்குங்க. காற்றடிக்கும் பொழுது மழை வரும்பொழுது வெயிட்டாக இருக்கும், காற்றடிக்கும் போது ஆடும் பாருங்க. வீடு இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு கட்டணும் வீடு லோன் போட்டு. ஆனால் இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க இந்த கரண்டு இந்த வயர் தொங்குறதுனால.